சமூக வலைத்தளங்கள்ல ஒரு மாபெரும் தலைவரை, ஒரு கிட்டத்தட்ட வந்து முப்பத்தைந்து ஆண்டு காலம் வந்து இந்த மக்களுக்காக அர்ப்பணித்திருக்கிற ஒரு தலைவரை, அறிவார்ந்த தலைவரை நீ வந்து இப்படி பதிவு பண்ணலாமா? நீ ஒரு தலைவராக இருக்கிற நீ ஒரு தலைவரை இப்படி பதிவு பண்ணலாமா? நீ தலைவராக இருக்கக்கூடிய பண்பு உனக்கு இருக்காதுல்ல. இதையும் பொறுத்து கொண்டு தானே விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறோம். நீ வந்து உன உனக்கு யாரை பிடிக்குதோ, உன்னை யாரை ஆதரிக்கிறியோ அது எங்களுக்கு தேவையில்லை. உன்னை உனக்கு பிடித்தவர்கள் நீ ஆதரிக்கலாம். ஆனால் மேடையில் ஏறி என்ன பேசணும்னு இருக்கா இருக்கா இல்லையா? நீங்க அண்மையில் வந்து சிதம்பரத்தில் வந்து நான் வரேன்டா எங்க தலைவர் பேரை சொல்லி ஒருமையில பேசி கரப்பாம்பூச்சிக்கு தாண்டா மீச இருக்கும், ஒரு ஒரு தலைவர் பேசுற பேச்சாது? நீ எங்களுடைய தலைவரை விமர்சிப்பதற்கு உனக்கு உரிமை இருக்கு. ஆனால் விமர்சிக்கக்கூடிய நாகரிகம் இருக்கா இல்லையா? அரசியல் பக்குவம் தேவையா இல்லையா? அரசியல் ரீதியாக விமர்சிக்கணுமா இல்லையா? விமர்சிக்கணுமா இல்லையா? ஆனால் அதை விட்டு விட்டு அநாகரிகமாக விமர்சிப்பது எந்த அளவிற்கு எத்தனை நாட்களுக்கு பொறுத்து கொண்டிருக்க முடியும்? சரி, பொறுத்து கொண்டிருக்கிறது இருக்கிறோம். ஆனாலும் எங்கள் தோழர்கள் இருக்கிற இடத்தில் நீ எதற்காக வருகிறாய்? அப்படியே நீ வருகிறாய் என்றால் உன்னுடைய வேலையை பார்த்து விட்டு போக வேண்டியதானே? எங்கள் தோழர்களிடம் வந்து முரண்பட்ட கருத்தை பேச வேண்டிய தேவை என்ன இருக்கு? சரி.